நம் அனைவருக்கும் பேய்க்கதை என்றால் மிகவும் பிடிக்கும். ஆனால் உண்மையில் யாருக்கும் பேயினை பார்க்கும் தைரியம் கிடையாது. அந்த அளவிற்கு நம் அனைவருக்குள்ளும் பயம் என்பது உண்டு. அப்படி நமக்குள் இருக்கும் பயத்துடன் விளையாடக்கூடிய உண்மையாக நடந்த சம்பவத்தினை பற்றி பார்ப்போம். இந்த சம்பவமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி அன்று நடைபெற்றுள்ளதாக போலீசாரால் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் அந்த காலகட்டத்தில் மிக பெரிய அளவில் பேசப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. சீனாவின் பீஜிங் மாகாணத்தில் உள்ள பேருந்து நிலையத்திலிருந்து ஃப்ராக்ரண்ட் ஹில்ஸ் எனப்படும் ஷாங்ஷான் என்ற இடத்திற்கு யுவான்மிங் யுவான் பேருந்து நிலைய பேருந்தானது கிளம்பியது. இதுதான் அந்த ஷியாங்ஷான் பகுதிக்குச் செல்கின்ற கடைசி பேருந்து ஆகும். இதன் பின்னர் மறுநாள் காலையில்தான் அடுத்த பேருந்து புறப்படும். இந்த பேருந்தினை விட்டால் வேறு பேருந்து இல்லை. இதனால் அந்த பேருந்திற்காக காத்திருந்த நான்கு பேர் அந்த பேருந்தில் ஏறினர். ஒரு இளம் ஜோடி, ஒரு இளைஞர் மற்றும் ஒரு வயதான மூதாட்டி ஆகியோர் இந்த பேருந்தில் ஏறியுள்ளனர். அந்த பேருந்தில் ஓட்டுநரும் பெண் கண்டக்டரும் இருந்துள்ளனர். அந்த இளம் ஜோடியானது டிரைவருக்கு பின்னால் உள்ள சீட்டில் அமர்ந்து கொண்டனர். கதவு அருகில் உள்ள சீட்டில் மூதாட்டியும் அந்த இளைஞரும் அமர்ந்து கொண்டனர். பேருந்தும் கிளம்பியது. இரவு முழுவதும் பேருந்து ஓட்டிச் சென்றபோது என்ஜின் ட்ரோன் சத்தம் மட்டுமே அவர்களுக்கு கேட்டது. அது ஒரு அமைதியான தொலைதூர பகுதி. சாலையில் வேறு வாகனங்கள் எதுவும் இல்லை. வேகமாகப் போய்க் கொண்டிருந்த பேருந்தினை மூன்று பேர் கையை காட்டி நிறுத்தினார். அவர்களை பார்த்ததும் பேருந்து ஓட்டுநர் நிறுத்தினார். அந்த மூன்று பேரும் சீனர்களின் பாரம்பரிய உடைகளை அணிந்திருந்தனர். அவர்களில் ஒருவர் கீழே சாய்ந்தபடி இருந்துள்ளார். அவரை மற்ற இரண்டு பேரும் கைத்தாங்கலாக அழைத்து வந்துள்ளனர். அவர்கள் மூவரும் பேருந்தின் கடைசி இருக்கையில் அமர்ந்துள்ளனர். மூவரும் குயிங் வம்சத்தின் பாரம்பரிய சீன ஆடைகளை அணிந்திருந்தனர் மற்றும் அவர்களின் முகங்கள் வித்தியாசமாக இருந்துள்ளது. பேருந்திலிருந்த மற்ற பயணிகள் பயந்து ஒருவரை ஒருவர் பதட்டத்துடன் பார்த்து கொண்டனர். பெண் கண்டக்டர், பயப்படாதீங்க, அவர்கள் அருகில் காஸ்டியூம் டிராமா ஷூட்டிங் செய்யும் நடிகர்களாகத்தான் இருப்பார்கள். வேலை முடிந்து குடித்துவிட்டு உடை மாற்ற மறந்துவிட்டார்களாம் என்று கூறி அனைவரையும் சமாதானப்படுத்த முயன்றார். டிரைவர் வண்டியை சாலையில் தொடர்ந்தார். பேருந்தின் பின்புறம் அமர்ந்திருந்த மூன்று அந்நியர்களை கிழவி திரும்பி பார்த்துக் கொண்டிருந்தாள். ஒரு பயங்கரமான அமைதி நிலவியது. பயணிகள் யாரும் எதுவும் பேசவில்லை. வெளியே விசிலடிக்கும் காற்று மட்டுமே அவர்களுக்கு கேட்டது. மூன்று அல்லது நான்கு நிறுத்தங்களுக்குப் பிறகு இளம் ஜோடி பேருந்திலிருந்து இறங்கியது. பின்னர் பேருந்தும் போய்க்கொண்டே இருந்துள்ளது. இரவு நேரம் மட்டும்.